அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இந்த கார்த்திகைக்கு ரொம்பவே பாரம்பரியமாக பஞ்சு திரியில் எப்படி விளக்கேற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நூல் திரியை விட பஞ்சு திரியில் ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டிலே அந்த பஞ்சு திரியை ரொம்ப சுலபமாக நம்ம செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்படி வீட்டிலையே பஞ்சு திரி பண்ணுறது, அதாவது பூத்திரி, அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கார்த்திகைக்கு இந்த மாதிரி நம்ம பூத்திரியில் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப ஈஸியாகவே நம்ம பண்ணலாம். பாருங்கள், நான் இந்த இந்த மாதிரி ஒரு காட்டன் பேக்கெட் வாங்கியிருக்கேன் கடையில். இப்போ இந்த காட்டனை வச்சு சுலபமாக எப்படி திரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காட்டன்லேருந்து கொஞ்சமாக பாருங்கள், கொஞ்சமாக நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த அளவு தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கையை வச்சு லேசாக விரித்து விட்டுட்டு இங்கே ஒரு கப்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை தொட்டு தான் நம்ம இப்போ வந்து பண்ண போகிறோம். கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டுட்டு இந்த ஓரத்தை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. நீங்கள் லைட்டாக சுற்றினாலே இந்த மாதிரி நல்லா வந்துடும். ஒரு சைடு சுற்றிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு இந்த சைடும் அதே மாதிரி லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இந்த சைடும் இதே மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். இப்போது இந்த ரெண்டையுமே நம்ம வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு முனையிலையும் சுற்றி வச்சுருக்கோம். ரெண்டு முனையிலையும் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த சைடில் உள்ள பஞ்சை மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணி அமுக்கிட்டு இந்த ரெண்டையும் இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ அடியில் வந்து நமக்கு ஒரு நல்ல பேஸ்மெண்ட் கிடச்சிரும் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டையாக கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் உள்ளே அமுக்காமல் நீங்கள் சும்மா மடிச்சிங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும், கீழே வந்து நமக்கு பேஸ்மெண்ட் சரியாக வராது. இப்போ நமக்கு பேஸ்மெண்ட் சரியாக இருக்குது. இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையில் இப்படி மாதிரி ரெண்டு சைடு ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கோங்க. மறுபடியும் கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு நம்ம வந்து சுற்ற ஆரம்பிக்கலாம். அடியில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து சுற்றுனீங்கன்னா பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்மெண்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். அப்போ தான் விளக்கில் வந்து நிற்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நம்ம இதோட மட்டும் நிப்பாட்டாமல் இன்னும் கொஞ்சம் காட்டன் எடுத்து இதில் நம்ம சுற்றி விட்டோம் அப்படின்னா இது வந்து அப்படியே நகராமல் இந்த இது நம்ம சுற்றுனது வந்து அப்படியே நகராமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் திரி எடுத்து இன்னும் கொஞ்சம் பஞ்சு எடுத்துக்கிறேன். லைட்டாக கொஞ்சமாக பஞ்சு எடுத்துட்டு கையில் வந்து மறுபடியும் லைட்டாக தண்ணியை தொட்டுக்கிறேன். தொட்டுட்டு இதுக்கு மேலே அப்படியே வச்சு சுற்ற ஆரம்பிக்கலாம். தண்ணியை தொட்டு தொட்டு சுற்றுங்க. நல்லா நீளமாக திரி வந்து நல்லா நீளமாக இருக்கணும். அப்போ தான் நல்லா நின்று எரியும். அதனால இந்த மாதிரி பண்ணுறோம். எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கூர்மையாக இருக்கணும் திரி. பார்த்தாலே தெரியுது பாருங்க எவ்வளோ கூர்மையாக இருக்குது.
பேஸ்மெண்ட்டும் நமக்கு வந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி திரியெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ அதோட இதையும் வச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் திரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு விளக்கேற்றும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பஞ்சு திரியில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ அதே மாதிரி பஞ்சிலே எப்படி இந்த மாதிரி மெல்லிசாக ஒல்லியாக எடுத்து திரி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டூ டைப்ஸ் தான். இது வந்து நம்ம விளக்குக்கு நடுவில் வச்சு ஏற்றணும். இது வந்து விளக்கோட அந்த அகலோட நுனியில் வெளியே வந்து அந்த திரி போட்டு ஏற்றுற மாதிரி நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி திரி ஏற்றுவோமோ அதை எப்படி பஞ்சிலே பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதுவும் பார்த்துடலாம். அதே மாதிரி பாருங்கள், காட்டனை வந்து இந்த மாதிரி நீளமாக கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. வேணும்னா கையில் கொஞ்சமாக தண்ணியை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீளமாக ஆக்கிட்டு கையில் வந்து அப்படியே நம்ம ரோல் பண்ண வேண்டிதான். மெதுவாக அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. ஒரே ஷேப்பில் வரணும். அந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், ஆல்ரெடி மூணு ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஒரே மாதிரி ஷேப்பில் வந்துருக்கு பாருங்கள். ஒன்று குண்டா ஒன்று ஒல்லியாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கிற மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். லைட் லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு நீங்கள் உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணாலே அழகாக வந்துடும். இந்த மாதிரியே நம்ம வந்து திரியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். ரெண்டு திரியுமே நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி காட்டியிருக்கோம். திரி ரெடியாக எடுத்து நம்ம இங்கே பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி இன்னொரு திரியை ரெடி பண்ணி காட்டுறோம். வேணுங்கிற திரியை நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். உள்ளங்கையில் மட்டும் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நீங்கள் சுற்றுனீங்கனாலே அழகாக வந்துடும். எல்லா முனையும் அப்படியே இந்த உள்ளங்கையில் தண்ணியில் படுற மாதிரி வச்சுட்டு லைட்டாக அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. ரெண்டு திரியுமே நம்ம வந்து ரெடி பண்ணி காட்டிட்டோம். இப்போ இதை போட்டு எப்படி விளக்கேற்றுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். விளக்கேற்றுறதுக்கு பாருங்கள், எல்லா விளக்குலையுமே நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு வச்சுருக்கோம். இப்போ எல்லா விளக்குலையும் நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். இப்போ இதில் ரெண்டு விளக்கை நம்ம அந்த குண்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். ரெண்டை வந்து நம்ம எடுத்து வச்சு அந்த மெல்லிசான பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். இப்போ அந்த திரி எல்லாத்தையும் ஒரு ஒரு விளக்குலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த திரியோட முனையில வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்து பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு திரியை ரெடி பண்ணுறதுக்கு கையில் வந்து லைட்டாக தண்ணியை தொட்டு இந்த மாதிரி பண்ணி காட்டினேன். நீங்கள் கையில் வந்து லைட்டாக பாலை கூட லேசாக அப்படியே த கையில் தொட்டு நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ணலாம். திரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு திரி பாருங்கள், குண்டு திரி போட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த மெல்லிசான திரியை இந்த ரெண்டு விளக்குலையும் போட்டுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக இந்த மாதிரி ஒரு தடவை திரியை ரெடி பண்ணி விளக்கேற்றி பாருங்கள்.
கையில் அதே மாதிரி எண்ணெயை வந்து இது பண்ணி விட்டுக்கோங்க முனையில். இப்போ நம்ம விளக்கேற்றிடுவோம். இதே மாதிரி நம்ம இன்னொரு விளக்கு ஏற்றலாம். குண்டு பஞ்சு திரி ஏற்றிட்டோம். இப்போ வந்து இந்த மெல்லிசான பஞ்சு திரி, நீளமான திரியை ஏற்றலாம். நாலு விளக்கையுமே நம்ம வந்து ஏற்றியாச்சு. கார்த்திகைக்கு இதே மாதிரி நம்ம பஞ்சு திரி ரெடி பண்ணி விளக்கேற்றி பாருங்க. விளக்கு வந்து நல்லா நின்று எரியும். கார்த்திகைக்கு நம்ம வந்து வெளியே வந்து விளக்கேற்றுவோம். அதே மாதிரி நம்ம கார்த்திகை மாதம் மட்டும் இல்லை, மார்கழி மாதமும் நம்ம வந்து கார்த்தால விளக்கேற்றுவோம். இந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை வெளியே வச்சா கூட விளக்கு வந்து நல்லா நின்று எரியும். இந்த மாதிரி பஞ்சு திரி போட்டு ஏற்றுனா எவ்வளோ காற்றடிச்சாலும் பாருங்கள் நல்லா நின்று எரியும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பஞ்சு திரியை வீட்டில் செஞ்சு பார்த்து அதில் விளக்கேற்றி பாருங்கள் கார்த்திகைக்கு. எல்லாருக்குமே கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு. இதே மாதிரி ஒரு வீடியோவில் நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.